தென்னாப்பிரிக்க காந்தி என்று அழைக்கப்பட்ட நெல்சன் மண்டேலா, பின்னணி பாடகர் டி.எம். சவுந்தரராஜன், வாலிப கவிஞர் வாலி, இன்னும் பலர் தன்னுடைய வாழ்வின் அர்த்தத்தை ஊருக்கு பறைசாற்றி விட்டு மறைந்திருக்கிறார்கள். அப்படி நம்மில் சிலருக்கு, சிலருக்கு மட்டுமே வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள, அர்த்தத்தோடு வாழ்க்கையை வாழ இன்னொரு வாய்ப்பு வாய்த்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள 12 சோதிர்லிங்க தலங்களில் ஒன்றான கேதார்நாத் கோவில் சிவன் கோவில்களிலேயே மிக புனிதமானதுன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் ஏப்ரல் மாதம் முதல் தீபாவளி திருநாள் வரையே திறந்திருக்கும். இந்த கோவிலை சாலை வழியாக நேரடியாக அணுக முடியாது. கௌரி குண்டம் என்னும் இடத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவு மலையேறியே இக்கோவிலுக்கு செல்ல முடியும். வருடா வருடம் இந்த கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போவார்கள். அப்படி இந்த ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தார்கள். இப்படி கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய போனவர்கள் பலர். ஆனால் சம்பவத்தில் சுவாமியையே நேரில் பார்த்தவர்கள் சிலர்.
ஜூன் மாசம் 16, 17 தேதிகள்ல ஏற்பட்ட தொடர் கனமழைனால மலைப்பகுதிகளான கேதார்நாத், பத்ரிநாத் உட்பட எல்லா இடங்கள்லயும் வரலாறு காணாத வெள்ளம் சூழ்ந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணி. இந்த விபத்து மூலமா சுமார் 375க்கும் மேற்பட்ட வீடுகள் தரைமட்டமாயிருக்கு. 6000த்திற்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய போனவர்கள் பலர். ஆனால் இந்த சம்பவத்தில் சுவாமியையே நேரில் பார்த்தவர்கள் சிலர்.
பேரு சுப்பிரமணியம், ஆடிட்டரா இருக்கிறாரு. இவரோட மனைவி பேரு ஸ்வர்ண கௌரி.
பத்ரிநாத் கேதார்நாத் ரொம்ப நாளாக போகணும்னு ஆசை. 14th காலையில் கிளம்பி முதல்ல பேட்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து தான் ஹெலிகாப்டர் கிளம்புறது. சரி, கோரிக்குண்டுன்னு அந்த கேதார்நாத்துக்கு இது பாட்டம், அங்கேருந்து தான் இது ட்ரெக்கிங் ஆரம்பம். நடந்து போனவங்க போகலாம், இல்லை போனி, இல்லை குதிரை. அதுலேயும் நான் தான் ரொம்ப பயந்து வந்தேன். எங்கள் குதிரை, என்னுடைய குதிரை தான் முதல்ல போகுது.
2 நாள் ஜாலியா இருந்தது. 3ஆம் நாள் தான் பார்க்கணுமே உங்களுக்கு. அவ்வளவுதான், எல்லாம் உள்டாயிடுச்சு அப்படியே எல்லாம். கொற்ற மழையில இருக்கிற பாதை, போற பாதையெல்லாம் பார்த்தா எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு கிடக்கு எல்லாமே. எங்களுக்கு ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷ் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க, தமிழ்நாட்டுக்காரங்க. 3 நாள் கண்டினியூஸா மழை.
18th தான் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் ஆரம்பிச்சது. அங்கேருந்து கேதார்நாத்லேருந்து ஹெலிகாப்டர் கண்டினியூஸாக போயிட்டே இருந்தது.
ஹெலிகாப்டரே போகாதுன்னு சொல்ற டயத்துல ஒரு 1000 ஹெலிகாப்டர் போச்சு எங்க மேலேயே போச்சு, தாண்டி தாண்டிட்டு.
போயிட்டு இருந்தது. எல்லாம் கொண்டு வந்து கேட்டாங்கன்னா விவசாயம் லேண்ட்ஸ்லைடு அது இதுன்னாங்க.
லேண்ட்ஸ்லைடிங் இருக்கு,
சரியா நேச்சுரல்னு சொல்லிட்டு பஸ்லேயே வெயிட் பண்ணோம், வெயிட் பண்ணோம், ஒன்றும் மூவாறு மாதிரியே தெரியல. நியூஸும் எங்களுக்கு ஒன்றும் சரியாக கிடைக்கல.
மழையினால கொண்டு விடுறாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அப்புறம் தான் வந்து நியூஸ் கிடைச்சது, எல்லாம் டெட் பாடி கொண்டு போட்டுட்டு இருக்காங்க அங்க. 18th தான் எங்களுக்கு எப்படியோ ஜெனரேட்டர் போட்டு டிவி போட்டாங்க அங்கேயே ராம்பூர் கெஸ்ட் ஹவுஸ்லயே. அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஐயோ இவ்வளவு தூரம் நடந்திருக்கா அப்படின்னுட்டு.
அதுக்குள்ளேயும் நியூஸ் வந்தது இது மாதிரி. அப்போ தான் கொஞ்சம் கீழே வர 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 டவர்லாம் கிடைச்சது. என் பிரதரே எல்லாம் ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி வந்து தினத்தந்திக்காரங்கெல்லாம் வந்து பேட்டி கண்டுட்டு போயிருக்காங்க. அப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட ரொம்ப ஸ்கீம்லாம் பிரமாதமாக இது பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் மாட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் ஃப்ளைட்டு இது பண்ணி அந்தந்த ஊரில் கொண்டு போய் உடனே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
ஆமா, ஃபிளைட் இது இருக்குன்னாங்க. நிஜமாவே நினைச்சா பயங்கரமா இருக்கு, அது பயங்கரமா இருக்கும்
ஆச்சரியமா இருக்கு. நாங்கள் போயிட்டு வந்த இடமா இல்லை வேற ஏதாவது புதுசாக காமிச்சேன்.
கோபுரம். அதுக்கு முன்னால ஃபென்ஸ் இருக்குங்க, ஃபென்ஸ், அதுக்கு அப்புறம் முன்னால நந்தி, அதுக்கு கீழே படிக்கட்டு, அந்த சைடு வந்து ஜனங்கள் வர்றதுக்கு ஃப்ரீ தர்ஷனுக்கு பார்த்தா எல்லாம் வாஷ் அவுட், ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
நான் இந்த இதில் வர யூடியூப்ல சில பேர் அப்லோட் பண்ணி வச்சாங்க. வந்து நிதானமாக இங்கே வந்து கூட பார்த்தேன். அதெல்லாம் பார்த்தானாங்க நாங்கள் போயிட்டு வந்த இடமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
கோயிலுக்கு பின்னால அந்த கெஸ்ட் ஹவுஸ் தான் இருந்தோம், அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. பின்னால இருந்து வந்திருக்கு பாருங்க, இந்த மலையில இருந்து பின்னால தண்ணி வந்திருக்கு அப்படியே, இந்த 2 பக்கமும் வந்துருச்சு.
வீடியோல பார்த்தா திடீர்னு டெட் அப்படியே பாடி அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியல, நினைச்சு பார்க்கவே முடியல.
அது அப்படி இப்ப நினைச்சாலும் ஆச்சரியமா தான் இருக்கு, எப்படி போனோம், எப்படி நம்மள கடவுள் நல்லபடியா கொண்டு வந்து சேர்த்தாருன்னு ஆச்சரியமா தான் இருக்கு.
அப்படியே தாங்கி தாங்கி கொண்டு வந்து சேர்த்துருக்கேன்.
ஆனா அந்த கௌரிகொண்ட தங்கினவங்கள நிறைய பேரு, ஒரு 16 பேர் மாட்டிட்டாங்க கௌரிகொண்ட தண்ணி வெள்ளத்துல தங்கிட்டு.
அப்புறம் வந்து மெதுவா வந்து ஒவ்வொருத்தரா ஒருத்தரா வந்துட்டாங்க. ஆனா எங்களுக்கு கௌரி உள்ளேயும் மாட்டிக்காம மேலேயும் மாட்டிக்காம கரெக்டா எங்கேயும் நகர முடியாத கூட சேஃபா ஒரு இடத்துல இருந்துட்டோம் நாங்க ராம்பூர்ல. அது வரைக்கும் நாங்க வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
இவங்க மட்டுமல்ல, இதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து இன்னும் சிலர் தன்னுடைய உறவுகளை இழந்து வலியோட உயிர் பிழைச்சு வந்திருக்கிறாங்க.
கேதார்நாத் சரி ஒரு ஜாலியாக போயிட்டு வருவோமா, கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு ஆசையில் போனேன். அங்கே போய் ஹரித்வார் போயிட்டு கேதார்நாத் உள்ள ஒரு நுழையும் போது மூச்சே நின்று போச்சு. அந்த அளவுக்கு மோசமான கண்டிஷன். அந்த மலைகளெல்லாம் நம்ம ஊர் மலை மாதிரி கிடையாது. பாறைகளும் மணலும் சேர்ந்துக்கிற மலைகளாகுது. காத்துலேயே சரிஞ்சுக்கிட்டு இருக்குது மலை. அது உள்ள நுழையும் போது நினைச்சேன் நான் திரும்பி வருவேனா வரமாட்டேனா, அந்த ஒரு கஷ்டம் வந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு போயிட்டோம். எங்க நேரம் சரியான மழை பிடிச்சிக்கிச்சு. அந்த காத்திலே சரியிற மணல் என்ன ஆகும், கரைச்சி தான் வரும். அது மாதிரி மழையே இந்த மாதிரி பாத்துல 330 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது சொல்றாங்க. நாங்கள் மலைக்கு போயிட்டு மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு இறங்குறோம். பாதி தூரம் 7 கிலோமீட்டர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் தலைவலி ஆரம்பமாச்சு. சரியான மழை, நல்ல மழை. மழை பெஞ்சோன்னு திடீர்னு எங்கெங்கேயோ அந்த சவுண்டு லைட்டா நிலநடுக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல எங்க பார்த்தாலும் பாறைங்க உண்டு வந்துன்னே இருக்கு. எங்க பார்த்தாலும் போனாங்க. நாங்கள் அந்த ட்ராக்ல வந்து இந்த தண்ணி நல்லா ஒரு 2 பானை மணி உயரத்து தண்ணி வரதை பார்த்து, ஆற்றுல வரதை பார்த்துட்டு நானும் எங்க ஒய்ஃபு எங்க அண்ணன் எல்லாரும் மலை மேலே ஏறி மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு போகும்போது நாங்கெல்லாம் ஏறிட்டோம். எங்க அண்ணன் கொஞ்சம் பாடியா இருப்பாரு, தூக்க முடியல, உள்ள ஊந்துட்டார். தண்ணியில ஊந்து மேல பாறைகளாக மூடிடுச்சு. அவர் இறந்துட்டார்.
எங்க கூட இருந்தவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. நாங்க ஒரு டென்ட்ல போய் மாட்டிக்கிட்டோம். மாட்டினா பகல்ல பார்த்தா நல்லா இருக்கிறாங்க, ராத்திரில பார்த்தா இறந்து போயிருக்கிறாங்க. மறுநாள் பார்த்தா எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாம் படுத்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது பார்த்தா எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்ட்டு பேசிக்கிறாங்க. நிறைய பேரு லேடிஸு, ஜென்ஸு, சின்ன குழந்தைங்க எவ்வளோ பேரு கண்ணுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் இறந்தாங்க படுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம எந்த நிலைமைக்கு போறோமோ, ஊர் வந்து சேருவோமா, நம்ம பிள்ளைங்களை பாப்போமா அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டம். பசியில துடிச்சுக்கிட்டு ஒரு பிஸ்கெட்டு கூட எங்களுக்கு கிடைக்கல. அந்த மாதிரி சுச்சுவேஷன். வெறும் கூலிங் வாட்டர், அந்த வாட்டர் தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு இருந்தோம்.
விண்ணை தொடும் அடுக்கு மாடிகள், உலக நாடுகளின் உன்னத பொருட்களை ஒரே கூரையின் கீழ் கொண்டு வரும் வணிக வளாகங்கள். இப்படி அடுக்கு மாடிகளும் வணிக வளாகங்களும் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஈடுகொடுக்கும் வகையில் அழகழகாய் பெருகி வருகின்றன. அழகென்றாலே அதில் ஆபத்து இலவச இணைப்பு. அப்படி ஒரு அழகான வணிக வளாகத்தில் ஆபத்தில் சிக்கியவர்கள் பலர், பிழைத்தவர்கள் சிலர்.
சுகன்யா கோவை லட்சுமி மில்ஸ்ல உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கும் அவங்க வழக்கமா வேலைக்கு போற உற்சாகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் கிளம்பி போனாங்க. ஆனா
அப்போ ஒரு 9:30 9:40 இருக்கும். விண்டோல இருந்து கீழ இருந்து அப்படியே புகை வர்றது வந்து தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆஃபீஸ் ஃபுல்லுமே ஸ்மோக் ஆயிடுச்சு. பக்கத்துல யார் இருக்காங்க என்ன இருக்காங்க எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு வந்து கருப்பா அவ்வளோ ஸ்மோக் வந்துருச்சு. ப்ரீத் பண்ணவும் முடியல, மூச்சு விடவும் முடியல, அவ்வளோ ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அந்த டைம்ல எதுவுமே யோசிக்கவும் முடியல. நாங்க அங்க ஸ்லாப்ல உட்காந்துட்டு இருக்கும்போது கீழே எல்லாம் பார்த்தோம், நிறைய பேரெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து ஜம்ப் பண்ணிருங்க ஜம்ப் பண்ணிருங்கன்னாங்க. ஏன்னா வந்து ஸ்மோக் வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்க ஃபயர் எல்லாம் வேற வந்துச்சு. ரொம்ப அங்க உட்காரவும் முடியல, மூச்சு அடைச்ச மாதிரியே ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே டிசைட் பண்ணோம் குதிச்சிருங்கக்கா, நானும் ஜீவிதாவும் அந்த பொண்ணும். அந்த டைம்ல எதுவுமே யோசிக்கல, குதிச்சிடலாம், ஏன்னா உயிர் போறதுக்கு பேசாம நம்ம குதிச்சிடலாம், ஏதோ ஃப்ராக்சர் ஆகுது என்ன ஆகுதோ. ஃபர்ஸ்ட் நான் தான் குதிச்சேன். குதிச்ச உடனே கீழே எல்லாம் புடிச்சிருக்காங்க. பட் அந்த ஃபோர்ஸ்ல விழுகும்போது அவ்வளோவா யாருனாலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா நல்லா பிடிக்க முடியல. ஸோ அதனால கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. கால்லையும் பின்னாடி ஸ்பைன்லயும் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. நான் குதிச்சதுக்கு அடுத்தது அதுக்கப்புறமே ஜீவிதாவும் குதிச்சுட்டா. ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. ஸ்மோக் வரவும் எல்லாரும் வெளியே வந்தாங்க. வந்த உடனே எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியல. அந்த பொண்ணு எங்க போனா என்ன இதுன்னு எங்களுக்கு தெரியல. பட் அவங்களும் என் கூட தான் வெளியில வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்மோக்ல அவங்க மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு அவங்க இறந்துட்டாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கூடவே இருந்தவங்க, நம்ம கூட ஒன்னா வேலை பார்த்தவங்க, நம்ம கூடவே சந்தோஷத்தையும் துக்கத்தையும் பகிர்ந்துகிட்டவங்க இப்போ இல்ல அப்படிங்கிற ஒரு நிலை வந்தா எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த வேதனையை நம்ம பலர் உணர்ந்திருப்பாங்க. இருந்தாலும் சுகன்யா இந்த வேதனையை அனுபவிச்சிருக்காங்க.
ஒரு 5-10 மினிட்ஸ் முன்னாடி தான் அவங்க என் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே இல்லைங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா போச்சு.
மேல இருந்து குதிச்ச உடனே அப்பெல்லாம் கான்சியஸ் எனக்கு இருந்தது, குதிச்சது எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் கீழே விழுந்த உடனே நான் பார்த்தேன், காலில் வந்து ஏதோ பிளட் மாதிரி இருந்தது. எங்க காலில் ஏதோ அடிபட்டது, எனக்கு அதெல்லாம் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் கூட்டத்துல இருக்கிறவங்க தான் யாரோ ஒருத்தங்க தான் என்னை தூக்கிட்டு போய் ஆட்டோ வந்தது. அந்த ஆட்டோ வந்த உடனே அதுல என்னை உட்கார வச்சாங்க, கீழே அப்படியே படுக்க வச்சாங்க. படுக்க வச்சுட்டு அது வரைக்கும் எல்லாம் எனக்கு கான்சியஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே தான் இருந்தது, குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல். அங்க கூட்டிட்டு போனாங்க, ஆட்டோலயே தான் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கான்சியஸ் போயிடுச்சு. ஈவினிங் ஸ்பைன்ல வந்து எனக்கு மேஜர் சர்ஜரி ஒன்று பண்ணினாங்க. அதுக்கப்புறம் காலிலே ஒன்று சர்ஜரி பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல்லே ஒரு 40 டேஸ் பக்கம் இருந்தேன் ஹாஸ்பிட்டல்லையே. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஜீவிதா ஐசியூல இருக்கும்போது என் பக்கத்து பெட்ல தான் இருந்தா. ஸோ அப்பதான் அவ சொன்ன அந்த மாதிரி கீர்த்தனாவும் இறந்துட்டாங்க, ஸ்ரீலக்ஷ்மியும் இறந்துட்டாங்க. மேரிங்கிறவங்க வந்து பில்டிங் மெயின்டெனன்ஸ் ஃபுல்லா அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு கீழே இருந்து ஸ்மோக் வரவும் அவங்க தான் மேல வந்து எல்லா ஆஃபீஸ்லயும் வந்து சொல்றதுக்காக வந்திருக்காங்க. அது எங்களை காப்பாத்துறதுக்காக வந்து அவங்க வந்து அவங்க உயிரே போயிடுச்சு அவங்களுக்கு. 2013 தான் எனக்கு மேரேஜ் நடந்திருக்க வேண்டியது. ஸோ இப்படி ஒரு மோசமான வருஷமா ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ நல்லா உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா அது கண்டிப்பா கடவுளோட அனுகிரகம் தான்.
பஞ்சபூதங்கள் தனித்தனியே சீற்றம் கொண்டாலே நம்மால் தாங்க முடியாது. இதில் நீரும் காற்றும் சீற்றம் கொண்டு பின்னி பிணைந்தால் அது புயலாக உருமாறி உரு குலைக்கும். அப்படி உருவான புயல்களில் ஒன்றுதான் ஒடிசா புயல். இப்படி சீற்றம் கொண்ட பஞ்சபூதங்களில் சிக்கியவர்கள் பலர், பிழைத்தவர்கள் சிலர்.
உலகத்துல எங்க போனாலும் ஒரு தமிழனையாவது பார்த்துடலாம்னு சொல்றது வழக்கம். அப்படி பிழைப்புக்காக ஒடிசாவுக்கும் போயிருந்தாங்க சில தமிழக மீனவர்கள். அப்படி செப்டம்பர் மாசம் 22ஆம் தேதி 2 படகுகள்ல 18 தமிழர்கள் மீன்பிடிக்க போனாங்க. அந்த நேரத்துல புயல் பயங்கரமா வீச ஆரம்பிச்சது.
கொல்கத்தா பார்டர்ல தான் எங்களுக்கு தொழிலானது நடக்கும். நாங்கள் கொல்கத்தா கடல்ல வந்துட்டு 22ஆம் தேதி அசரங்கால இருந்து புறப்பட்டு தொழில் முடிச்சு நாங்கள் ஃபினிஷ் ஆக்கி நல்ல தொழிலோட நாங்கள் ரிட்டர்ன் வந்து திரும்பும்போது தான் தேதி 10ஆம் தேதி.
பைலின் புயல் வாரு அப்படி எந்த ஒரு புயலோ இந்த காற்றோ எந்த ஒரு அழுத்தமோ எங்களுக்கு எந்த ஒரு மெசேஜுமே கிடைக்கல. ஃபோன் பண்ணப்ப அவங்க சொல்லுவாங்க, பைலின் புயல் வந்துட்டு இப்படி ஒன்று உருவாயிருக்கு, இங்க 2-3 நாளுக்கு முன்னாடியே மெசேஜ் தந்திருக்காங்க, உங்களுக்கு தர முடியல, நீங்க எந்த எவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு கரையாறணுமோ அவ்வளவு சீக்கிரமா கரையாற அடிக்கணும்னு சொன்னாங்க. அப்புறமா எங்களுக்கு வந்து அந்த இலக்க பாரதிய இலக்கை வந்து எங்களை அடைய முடியவில்லை. அடைய முடியாத சூழ்நிலையில நாங்க நைட்டு ஒரு 12 மணி இருக்கும்போது கோஸ்ட் கார்டு, நேவி இப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டே இருந்தோம். அப்ப 12 மணி ஆகும்போது அவங்க சொல்லுவாங்க, ஒரு மணி அளவுல நாங்க உங்க பக்கம் வந்துடுவோம், உங்களை டீசல் தந்துடுவோம், சாப்பாடு ஆகாரம் தந்துடுவோம் அப்படின்னாங்க. அப்ப நாங்க யாருமே அன்னைக்கு 10ஆம் தேதியில இருந்து யாருமே சாப்பிடல. 1 மணியாவே 2 மணியாவே 3 மணியாவே யாருமே வரல. அப்புறம் 12ஆம் தேதி அதிகாலையில யாருமே வராதனால மறுபடியும் கோஸ்ட் கார்டு நாங்க போன் பண்ணப்போ நாங்க சொன்னோம், சரி எங்க 2 போட்டுமே வேண்டாம், எங்க 18 பேரை நீங்க ஹெலிகாப்டர் அனுப்பி உயிரோட எடுத்துடுங்க. அப்ப கேட்டாங்க, ஹெலிகாப்டர் அனுப்ப முடியாது, காற்றின் வேகம் அதிகம் ஆயிருச்சு, இனிமே ஹெலிகாப்டர் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு தான் நம்ம காப்பாற்றணும்னு சொல்லி நாங்களே தற்காப்புக்காக வந்துட்டு ஒரு போட்டை வந்துட்டு டீசல் தீர்ந்த போட்டை வந்துட்டு சுத்தமான கடலுக்குள்ள விட்டுட்டோம். ஒரே போட்ல 18 பேராயிருந்து போராடினோம்.
பிழைப்புக்காக வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போனவங்களோட குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும். ஆனா மனம் திரும்பி வர்ற வரைக்கும் பதபதைக்கும். அப்படி கடலுக்கு போய் புயல்ல சிக்கிய 18 தமிழக மீனவர்கள்ல ஒருத்தரோட அம்மாவோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
12ஆம் தேதி காலையில செய்தி பாரு, எங்க உயிருக்கு ஆபத்து, புயல் சிக்கிச்சு, எங்களால் தப்பி பிழைக்க முடியாது, கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, எங்களை காப்பாற்ற யாரும் இல்லைன்னு சொல்லி அவங்களும் அழுதாரு. நாங்களும் வீட்டுல கடவுளுக்கு முன்ன கிடந்தோம், அழுது பிளம்பி. இந்த மக்களை உயிரோட கிட்டுமா கிட்டாத நம்ம நிலைமை எப்படி? பச்சை தண்ணி போல 3 நாள் நாங்க வீட்டுல சூடு பண்ணி குடிக்காம, சின்ன குழந்தை வர பெரியவங்க வர ஒரு பிரசவிச்ச பிள்ளை வர பச்சை தண்ணி இல்லாம தவிச்சா.
ஒண்ணு சேர்ந்து சரி போ, நீ மட்டும் நீஞ்ச நீஞ்சி நைட்டு ஃபுல்லா நீஞ்சி 13ஆம் தேதி அதிகாலையில ஒரு 4 மணி அளவுல தான் நாங்க கரைக்காரணும். கரைக்காரனப்ப யாருமே மிஸ் ஆகல.
விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் வெள்ளை பாலம்தான் நீர்வீழ்ச்சி. அழகாய் தோன்றும் அருவிகள் ஆர்ப்பரித்து கொட்டும் போது ஆபத்தையும் சேர்த்தே கொட்டிவிடுகின்றன. அப்படி ஆபத்தில் சிக்கியவர்கள் பலர், பிழைத்தவர்கள் சிலர்.
மாதப்பன் வயசு 50, சகாதேவன் வயசு 37, முத்து வயசு 40, ராமகிருஷ்ணன் வயசு 43. இவங்களுக்கு மட்டும் இல்ல, ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிக்கு ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதி போனவங்கள யாராலையும் மறக்க முடியாது.
21 வருஷமாக நான் பர்சல் போட்டிங் தொழில் ஓட்டிட்டு இருக்கேன். வந்தது வர பார்த்தீங்க போட்டிங் கூட்டி போய் சுற்றி காட்டி தான் வழக்கம். எத்தனை பேர் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தண்ணியில் ஆற்றுல போவாங்க வருவாங்க, எல்லாம் காப்பாற்றி காப்பாற்றி பழக்கனால அந்த கூடிய மனிதாபிமானம் இல்லை, எதா இருந்தாலும் எவ்வளோ தண்ணி இருந்தாலும் காப்பாற்றிடலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போனோம். போகிறப்ப இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களாம் நீங்களாம் போட்டுக்கார எப்படியும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு உற்சாகம் தைரியம் கொடுத்தாங்க. தைரியம் கொடுத்தோடனே தீயணைப்பு படைக்காரெல்லாம் அங்கே நின்றுருந்தாங்க. சரி, அந்த தைரியத்தில் போனோம். போய் நின்று பார்த்தா அந்த ஆள் மாட்டிகிட்டு இருந்தார் உள்ள. சரி, அதனால போனால் ஒரு தனு கிடைக்கும் அப்படின்றதுக்காக போனோம். அங்கே போனால் தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக போனதுனால அவரை கண்டு போய் சமாளித்து பிடிக்க முடியல. அப்போ வந்து ஃபால்ஸ் பக்கத்தில் டவுனில் போயிடுச்சு படகு. சரி, இன்னுமேல போனால் ஃபால்ஸ் டவுன் வந்துருச்சு, ஒரு 10 அடி தூரம் தான் பொழைக்க முடியாது அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு ஜம்ப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஜம்ப் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் அவர் சகாதன் ஜம்ப் பண்ணார். ரெண்டாவது நான் ராமகிருஷ்ணன் சொன்னேன். அவரே என்ன பண்ணாரு, படகு துடுப்பு தூக்கிட்டு ஜம்ப் பண்ணிட்டாரு. ஜம்ப் பண்ண உடனே போய் மரத்தை பிடிச்சேன். மரத்தை பிடிச்ச உடனே நானும் முன்னாடியே ரெண்டாவது ஜம்ப் பண்ணி மரத்தை பிடிச்சேன். அப்புறம் அவரும் முடிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அந்த துடுப்பு கையில் கொடுத்தனால ஒரு இடத்துல ஆழம் டவுனாக வந்துருச்சு. துடுப்பு கையில் பிடிச்சி அவர் ராமகிருஷ்ணன் வந்து அப்புறம் சகாதேவன் அவரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவர் என்ன கை பிடிச்சி முதல்ல 10 மணி நேரம் ட்ரை பண்ண அந்த மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு ஜம்ப் பண்ணலாம். ஹெலிகாப்டர் உடனே தைரியம் ஆகி போச்சு, எப்படியும் விழுந்தா கூட காப்பாற்றிடுவாங்கன்னு. சரி, உச்சிக்கலாயில் போய் மேலே ஏறி என்ன பண்ணேன், கையை ஆட்டினேன். நான் ஒரு ஆள் மட்டும், அவனால கொஞ்சம் மரம் ஏற முடியாதனால நான் மரம் ஏறி கொஞ்சம் பழகினால கையை ஆட்டினேன். ஆட்டோன்னு அங்கே ஃபைனாகுலரில் பார்த்துட்டாங்க. கரெக்டாக வந்து ஹெலிகாப்டர் நேராக வந்தோடனே மரத்து மலர்ந்து என்னை அப்படியே இறக்கி காற்று பயமாக சுற்றிச்சு. கொஞ்சம் அடி மரத்துக்கு நான் வந்துட்டேன். வந்தோடனே எனக்கு ஹெலிகாப்டரில் வச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் என்ன பார்த்துட்டு அப்புறம் உடனே சகாதானம் தூக்கிட்டாங்க. ரெண்டாவது 3 பேரையும் காப்பாற்றிட்டாங்க. தூக்கிட்டு போய் கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க.
சிவகாசி அச்சுத் தொழிலுக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளுக்கும் பட்டாசு தொழிற்சாலைகளுக்கும் பெயர் பெற்றது. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் சிவகாசியின் வரலாற்றில் கருப்பு புள்ளிகளாக படிந்து வருகின்றன அங்கு நிகழும் வெடி விபத்துகள். அப்படி கருப்பு புள்ளிகளில் சிக்கியவர்கள் பலர், பிழைத்தவர்கள் சிலர்.
இவர் பேரு, இவரை பத்தின டீட்டெயில் சொல்லுங்கன்னு கேட்டா உண்ட சோத்துக்கு ரெண்டகம் பண்ண மாதிரின்னு சொல்லி சொல்ல மாட்டேன்ட்டாரு. இருந்தாலும் அவரு பார்த்த வலி வேதனை மத்தவங்க அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காகவும் இனிமே இந்த மாதிரி நடக்க கூடாதுங்கிறதுக்காகவும் என்ன நடந்ததுங்கிறத அவரே சொல்றாரு.
போன ஏப்ரல் மாதம் ஒரு நாள் மதியம் ஒரு 3 மணிக்கு உட்காந்து சங்கு சக்கரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ வெடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க. உடனே நானும் பயந்து போய் என்னமோ ஏதோன்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சேன். திடீர்னு ஏதோ ஒரு கல் வந்து என் மேல அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதோட விழுந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நடந்தது எதுவும் எனக்கு தெரியாது. திரும்ப எந்திரிச்சு பாக்குறப்ப நான் ஆஸ்பத்திரியில இருந்தேன். என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறப்ப இந்த மாதிரி கெமிக்கல் ரூம்ல மருந்து கலக்கும்போது வெடிச்சிருச்சு, அதுல எங்க ஊருக்காரங்க ஒரு 2 பேர் இறந்து போயிட்டாங்க, எனக்கும் தலையில கல்லுபட்டு சரியான அடின்னு சொல்லி சொன்னாங்க. 2 மாசத்துக்கு மேல ஆஸ்பத்திரியில இருந்தேங்கய்யா. அத்தனை டெஸ்ட் எடுத்தாங்க, அவ்வளவு வைத்தியம் பார்த்தாங்க, எல்லாமே எங்க ஓனர் தான் செலவழிச்சாரு. இந்த வாழ்க்கையே வந்து எனக்கு வந்து 2வது வாழ்க்கை மாதிரி இருக்கு.
இப்போ அந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் உசுரோட அருமை தெரிஞ்சிருக்கு, உசுறுனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதோட இனிமேல் ஏதாச்சும் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு செய்யணும், காசை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போதான் தெரிஞ்சிருக்கு எனக்கு. இப்போ அந்த ஒரு தடவை விபத்து நடந்ததுனால உசுறு மேல பையன் வந்ததுனால நாளைக்கு என்ன நடக்குங்கிறது தெரியாம இருக்கிறதுனால அந்த தொழிலுக்கே போறதுக்கு மனசு இல்லைங்க.
2013 சிலருக்கு வெற்றி, சிலருக்கு தோல்வி, சிலருக்கு இன்பம், சிலருக்கு துன்பம். எது எப்படியோ 2014 தோல்வியை தோற்கடிப்போம், துன்பத்தை துரத்துவோம்.
ஆனால் கண்டிப்பாக அந்த 2014 நாங்கள் பார்த்துருக்கோம்னா கடவுளோட ஒரு கிருபையினால மறுபடியும் நாங்கள் 2014 புத்தாண்டை நாங்கள் பார்க்க போகிறோம்.
2014க்கு நாங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறோம். நாங்க அது கிடைக்கணும்.
2014 எங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையணும்.
ஆனா இந்த 2014ல இந்த மாதிரி எதுவும் இந்த பேரழிவு இந்த மாதிரி டேமேஜ் எல்லாம் எதுவும் இல்லாம கடவுள் நம்மளை காப்பாத்தணும்னு வேண்டிக்கணும்.